சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டாவது வசனத்துடைய அந்த முதல் பகுதியை பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நாம் சேவிக்கிற ஆண்டவர் நல்லவர். அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனா, அதை ருசித்து பார்க்க வேண்டும் என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் நல்லவர், என் வாழ்க்கையில எப்பவுமே கர்த்தர் நல்லவர் தான் அப்படிங்கிறத நீங்க ருசிக்கணும். நான் ருசிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களை நீங்க எப்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, அவங்களோட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள நல்லவங்கன்னு சொல்லுவீங்க. அப்படிதானே? பழகாம ஒருத்தரை பத்தி உங்களால அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்ப கர்த்தரோடு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவாய் அதிகமாய் பழகுகிறோமோ, அதிகமாய் நடக்கிறோமோ, அதிகமாய் உறவாடுகிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவாக நீங்க உங்க வாழ்க்கையில கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க ஆரம்பிப்பீங்க, நல்லா தெரிந்து கொள்ள ஆரம்பிப்பீங்க. அதாவது அனுபவபூர்வமாக. இப்ப நான் உங்கள்ட்ட கர்த்தர் நல்லவர்னு சொன்னா உங்களுக்கு நல்லவருங்கிறது புரியாது. ஆனா அவரோடு நீங்க எப்ப நடக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அவரோடு எப்ப பழக ஆரம்பிக்கிறீங்களோ, உறவாட ஆரம்பிக்கிறீங்களோ, அப்ப நீங்களும் அதை ருசிப்பீங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கிறவீங்க. உங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் இதுவரைக்கும் நல்லவராகவே உங்களை நடத்தி வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீங்க. ஆமென். அப்ப பாருங்க, பூவோடு சேர்ந்த நாரும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? இப்படிப்பட்ட நல்லவரோடு நீங்களும் நானும் பழக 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 நம்ம எப்படி மாறிடுறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்க தேவையில்லாத அந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத குணாதிசயங்கள் எல்லாம் அப்படியே நம்மளை விட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், விலகி அதுவாகவே போக ஆரம்பித்து விடும். நம்மை கர்த்தர் அவரை போல நல்லவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக மாற்ற துவங்குகிறார். இதுதான் அவரோடு பழக பழக நமக்குள்ள விளைகிற ஒரு நன்மை என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவரோடு பழக பழக, உறவாட உறவாட அவர் எப்படி நல்லவராக இருக்கிறாரோ அதே போல உங்களையும் என்னையும் நல்லவர்களாகவும் நன்மை செய்கிறவர்களாகவும் அவருடைய குணாதிசயத்தின்படியே நம்மளை என்ன செய்ய ஆரம்பிக்கிறார், மாற்ற ஆரம்பிக்கிறார். இதுதான் அவரோடு பழகும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அநேக தடவை என்னுடைய சூழ்நிலையை நல்லா மாத்துங்க ஆண்டவரே, நல்லா மாத்துங்க ஆண்டவரே, இது சரியில்லை ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிச்சு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார்னா, அவர் நம்ம வாழ்க்கையில நல்லவராக இருந்து நம்மோடு உறவாடி நம்மை நல்லவர்களாகவும் நன்மை செய்கிறவர்களாகவும் அதே பாதகமான சூழலை நம்மை மாற்றி நம் மூலமாக அந்த சூழ்நிலைகள்ல ஒரு பெரிய மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார், ஒரு பெரிய நன்மையை வெளிப்படுத்த விரும்புகிறார். அப்ப உங்க மூலமாகவே நீங்க எந்த சூழ்நிலை என் வாழ்க்கையில சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையில உங்க மூலமாகவே சமாதானத்தை கட்டவிழ்க்கிறார். உங்க மூலமாகவே நன்மை செய்கிறார். அந்த சூழ்நிலைகள் உங்க மூலமாகவே மாறுகிறது. ஆனா நம்ம என்ன ஜெபிச்சுட்டு இருக்கோம்னா, கர்த்தாவே நீர் மாற்றும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கோம். நல்லா மாத்துங்க ஆண்டவரே, இதை நல்லா மாத்தி கொடுத்துருங்க ஆண்டவரே, இவங்களை நல்லா மாத்திருங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நம்மோடு உறவாடி அவர் நல்லவராய் இருக்கிறபடியால் நம்மை நல்லவர்களாக மாற்றி நல்லா இல்லாத நம்முடைய சூழ்நிலைகளை நமக்கு ஆண்டவர் சமாதானமாக நம் மூலமாகவே நன்மையாக மாற்றி கொடுக்கிறார். இதுதான் கர்த்தர் அவரோடு உறவாடுபவர்களுக்கு செய்கிற ஒரு பெரிய அற்புதமான காரியமா, அதிசயமான காரியமாக இருக்கிறது. இந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை மாற்ற விரும்புகிறார். நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த வார்த்தையில் அவர் சொல்லிக் கொடுத்தது போல அவரோடு நாம் உறவாட வேண்டும், பழக ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் இப்படிப்பட்ட நன்மையான விளைவுகள் நமக்குள்ளாகவும் நம் மூலமாக நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாகவும் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து ஆண்டவரே இயேசப்பா, நீர் எங்களை அதன்படி உம்முடைய குணாதிசயத்தின்படி மாற்றி அதன் மூலமாக எங்கள் சூழ்நிலைகள்ல ஆண்டவரே நாங்கள் கடந்து போகிற பாதைகளுக்குள்ள எங்கள் மூலமாக பெரிய நன்மைகளை சமாதானத்தை நீர் கட்டவிழ்க்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி, இந்த வார்த்தையில் உள்ள சத்தியத்தின்படி நீர் எங்களை தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.